வணக்கம், நான் தேவா.
அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விடுகிறேன், ஆனாலும் எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கின்றது. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்னு சொல்லணுன்னா, எந்த ஒரு வெளி சூழ்நிலையும் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யுமே தவிர, உங்களுடைய மனசோடைய இயக்கம் எப்படி இருக்குன்னு நாம் புரிஞ்சிக்காத வரைக்கும் நாம் அதை நிறுத்துறதுக்கு வழி இல்லை. நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருந்தாலும் சரி, இல்லை சரியான நல்ல நேரங்களில், இல்லை நல்ல அமைதியான இடங்களுக்கு போய் நாம் உட்காந்து தியானம் பண்ணுறதோ சிந்தனை பண்ணுறதோ என்ன பண்ணாலும் சரி, நமக்குள்ள அமைதி வராமல் நம்மளுடைய மனசு அப்படிங்கிறது இயங்குகிற தன்மையை நம்ம புரிஞ்சிக்காத வரைக்கும் நமக்கு இந்த எண்ண ஓட்டங்களை நிறுத்துறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கிறது ரொம்ப அருமையான விஷயம். அதை நான் வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். ஆனால் எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறத வந்து ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துக்க வேண்டாம். அப்போ தான் அதை வந்து நீங்கள் உங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். கொஞ்சம் அமைதியாக உட்காந்துருங்க. என்னெல்லாம் ஓடுது, உங்கள் மனசு என்னெல்லாம் முயற்சி பண்ணுதுன்னு கொஞ்சம் வேடிக்கை பாருங்கள். உங்கள் மனசை வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அது முக்கியத்துவம் கொடுக்குது, எது அது பின்னாடியெல்லாம் அது ஓடிட்டுருக்கு, எதை வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பேசுது, எதை மைனஸ்ன்னு சொல்லுது, எது சரி எது தப்புன்னு சொல்லுது, எதை தப்புன்னு சொல்லிக்கிட்டு அதையே செஞ்சிட்ருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் அந்த டைமிங்கில் உங்களுக்கு ஒரு கூடுதலாக ஒரு அமைதி கிடைக்குங்கிறதுனால இன்னும் தெளிவாகவே நீங்கள் உங்கள் மனசை பார்க்க முடியும். ஒரு ஆஃப் அன் ஹவர் சும்மா உட்காந்து வேடிக்கை பாருங்கள். நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது. அதே நேரத்தில் மனசில் ஓடுற எந்த எண்ணத்தையும் நிறுத்தவும் கூடாது. வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உண்மையிலே நீங்கள் எதிர்பார்க்காத மாற்றங்கள், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்குற விதம், இது எல்லாமே முற்றிலுமாக மாறிப்போகும். அதனால் என்ன ஓட்டங்கள் வந்து நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க, அதுக்கு சாத்தியமே கிடையாது. எண்ண ஓட்டங்கள் எப்போ நிற்கும் அப்படின்னா, முழுமையாக உங்களுக்கு மனசோட இயக்கம் புரிஞ்சால் மட்டும்தான் அது நிற்கும். செயல்களை தொலைவுலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வந்தால் மட்டும்தான் அது நிற்கும். மற்ற விஷயங்களோட அடையாளப்படுத்திக்காமல் உங் நீங்கள் நீங்களாக இருக்கும்போது மட்டும்தான் அது நிற்கும். ஸோ அடையாளப்படுத்திக்கிறதுங்க தான் எண்ண ஓட்டங்களுடைய அடிப்படை. அதனால் இதெல்லாம் வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். ஜஸ்ட்டு நம்மளுடைய மனசை நம்ம வாட்ச் பண்ண ஆரம்பித்தா எண்ண ஓட்டங்கள் குறையிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். நன்றி.